வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி நூற்றி பதினேழில் மூன்று மகேந்திர காண்டம், ஐந்து அதிவீரன் வதைப்படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் அதிவீரன் வதைப்படலம். அன்னதோர் பான்மைகளாக இலங்கை முன்னுருவார் கடலாழ்ந்தது மூழ்க இந்நகர் போற்றி இருந்திடுகின்ற மின்னுனை வேல் அதிவீரன் உணர்ந்தான். தனது புறங்கடல் சாறுதல் காணான் அனிதுயர் எய்தினன் நாணும் அடைந்தான். சினவி உயிர்த்து அழல் சிந்த நகைத்தான். அனையவன் இன்னது அகத்திடை கொண்டான். சுந்தரமே வரு சூர பன்மாவோ அந்தமில் தம்பியர் ஓவனையார்த்தம் மைந்தர்களோ மதியேன் அவரல்லால் இந்த இயற்கையை யார் புரிகிற்பார்? ஆயவர் என்மினும் நாங்கது செய்தற்கு ஏயதொரேதுவும் இன்று தம்மூர்க்கு தீயது செய்கலர் சிந்தையதன்றால் மாயையும் ஈது மதிக்கிலள் போலும். மூவரும் இச்செயல் முன்னலர் பின்னர் தேவர்கள் யார் இது செய்திட வல்லார்? ஏவரும் நம் சிறை எய்தினர் வேள்வி காவலன் ஆருயிர் காத்து மறைந்தான். மாதிர மேலவர் வானிடை வைப்பின் மேதகும் விண்ணவர் விஞ்சையர் சித்தர் ஆதியர் நம் இறை ஆணையின் நீங்கார் ஈது புரிந்திட எண்ணுவர் கொல்லோ. தவ்வர ஈண்டு அமர் தானவராற்ற மெய்வலி மாயைகள் மேவினர் ஏனும் தெவ்வடு சூர் முதல் தென்படை அஞ்சி இவ்வியல் தன்னை இழைக்கலர் போலும். ஆதலின் அன்னவர் ஆற்றலர் என்னின் ஈது ஒரு செய்கை இழைத்தவர் யாரோ? தாதை அகன்றுழி தானவரோடும் காதலின் இந்நகர் காத்தது நன்றால். காயம் ஒடுங்கு கனல் சிரம் ஊடு போயது வல்லை புறம் செல நோற்று மாயை பெரும்படை வன்மைகள் வேதன் ஈய முன்வாங்கிய என் செயல் நன்றால். தந்தை உறாது தனந்துழியாங்குவோர் மைந்தனிருந்து தன் மாநகரோடும் அந்தில் அகன் கடல் ஆழ்ந்தனன் என்றால் நம் தமர் என்னை நகைப்பர்களன்றே.
மன்னவன் ஈது மதித்திடின் மற்றென்றன்னை அடும் பெரு தாதையும் மற்றே பின்னுளர் எள்ளுவர் பெற்றீதாமேல் எண்ணியல் நன்றென எண்ணி இணைந்தான். இணைந்த அதிவீரன் என்னும் திரள் மைந்தன் கனைந்திடுகின்ற கடற்கிடையாழ்வோன் அனந்தரம் ஊழ்வினை ஆத்தலினன்னான் மனம் தனில் ஈது ஒரு தன்மை மதித்தான். ஒல்லொலி சேரு வரிக்கடல் மீதாய் செல்லுவன் யாரிது செய்தனர் என்றே வல்லையில் ஓர்குவன் மற்றவர் தம்மை கொல்லுவன் மெய்ப்படு சோரி குடிப்பன் என்றதி வீரன் இரும்படையாவும் ஒன்றரவாரி உருத்தனிகத்துள் நின்றுளர் தங்களை நேடுபு கொண்டே வன்றிறை வேலையின் மீமிசை வந்தான். விடலை திருமுன்னமதி வீரன் அணிகங்கள் புடையில் வர நீரின் மிசை பொள்ளென எழுந்தான். அடுதொழில் இயற்றியிடும் ஆதிதனை எய்த கொடியவிடம் வார்க்கடல் குலாய் நிமிர்வதே போல். விழுந்திடும் இலங்கை தனில் மேவும் அதிவீரன் எழுந்து தன தானையொடு இருங்கடல் உளங்கி கொழுந்து மிசை சென்றனைய கோலமொடு நின்ற செழுந்திரல் கொள் மொயம்புடைய செம்மல் நிலை கண்டான். கண்டனன் வெகுண்டு இதழ் கரித்து நகை செய்யா அண்டர் புழுவான் இவன் ஓர் ஆண்டகை நம்மூதூர் தென் திரையில் ஆழும் வகை செய்தும் இவன் நின்றான் என் திசை தொழும் தகுவராணை இனிது என்றான். என்று மொழியா விரைவில் யாழி முகன் மைந்தன் கொன்று இவனது ஆருயிர் குடிப்பன் என உன்னி சென்றிடலும் ஆழ்ந்தவர் செயற்கையது காண்பான் நின்றதொரு பேரறிஞன் நீர்மையது கண்டான். ஆன பொழுதத்தினில் அவன் புடையில் வந்த தானவர்கள் சூழ்ந்தனர் சமர்த்தொழில் இயற்ற மானவிரலோன் தனது வாளுரை கழித்தே பூநொடுயிர் சிந்திட ஒல்லையடல் செய்தான். அற்றன சிரத்தொகுதி அற்றன கரங்கள் அற்றன புயத்தொகுதி அற்றன பதங்கள் அற்றன பெரும் புறமும் அற்ற உடன் முற்றும் அற்றனர்கள் யாரும் உயிரற்றது அவர் பூசல். பங்கி செறி செந்தலைகள் பாய் குருதி நீர்மேல் எங்கனும் மிதப்பன இரும் கடலின் ஊடே செங்கொடி படர்ந்திடு செழும் பவள வைப்பில் அங்கமலமானவை அலர்ந்திடுதல் போலும். அற்ற மகள் வீரனவுணப்படை துணிப்ப செற்றிய பிணத்தொகை திரைப்புணரி தூத்து மற்றுமிசை போந்து மணியாலும் ஓர் இலங்கை பொற்றையது இயற்றியது போன்றுளது மாதோ. தன்படை விழிந்து சலதிக்கடலுள் வீழ முன்பனதி வீரன் முனி யாவதனை நோக்கி என் புடையினோரை எறிந்தாய் கடுபின் நின்னை தின்பனது காண்டியன வேசெரு முயன்றான். சொல்லும் மதிவீரன் வரு தோற்றம் அது காணா வல்லை வருகென்று திரள் வள்ளலும் அழைப்ப எல்லையதனிற் செருவின் ஏற்றிவனை இன்னே கொல்லுகென அங்கனொரு குந்தமதெறிந்தான்.
உய்த்தது ஓர் கூரையில் உரத்தில் ஒரு முன்னர் மத்தகைய நேர்விடலை மற்று அது தெரிந்தே கைத்தலம் இருந்திடும் கனல் புரையும் வாளால் அத்துணை இரண்டு துணியாய் விழ எறிந்தான். கண்ட முறை ஞாங்கரது கண்டு பிறன் மைந்தன் தண்டம் விரைந்து ஒன்று ஒரு தடக்கை கொடியெடுத்தே மண்டு அமர் செய் உன் உயிரை வாங்கும் இஃது என்னா அண்டர் புகழ் காளை தனதாகம் உறவிட்டான். விட்ட காலையத் தண்டினை வெலற்கரும் திரலோன் அட்டிடான் தனி வாளினாலேற்றனன் அகலம் பட்டு மற்றது நுண்டுகளாக அப்பதகன் மட்டிலாததோர் விம்மிதம் எய்தினன் மருகி. வேறு ஓர் முத்தலைப் படையது கொண்டு அதிவீரன் மாறு இலா விரல் மொயம்பினன் தன்மணி மார்பின் ஊறு செய்திரம் ஓச்சலும் கண்டு நம் உறவோன் சீறி ஆங்கு அது பற்றினன் செம்கையால் இருத்தான். இருத்த காலையில் இலங்கையில் யாழிமா முகன் சேய் செருத்து மற்ற இவன் தனை அடலரிது எனச் சிந்தை குறித்து மற்ற ஒரு நாந்தகம் ஏந்தினன் குறுகி வெறித்த கொண்டல் உட்கொட்புருமின் என விதிர்த்தான். கரங்கினிப் பெருவட்டனை புரிந்து தன் கரமேல் நிறங்கொள் வாளினை இடம் வலன் திரித்தனன் நெறியே. பிறங்கும் ஆர்கலித் தெண்டிரை அலைதரப் பெரிது மரங்கொள் நாந்தகமீனு கண்டலமரும் வகை போல். ஏது இங்கு இது நான் முகன் தந்துளது எவர்க்கும் பேதகம் செயல் அரியதால் அன்னது பிடித்தேன் சாதி தின்ன நீ வருக எனா மிகை மொழி சாற்றி கோதியில் வீரன் முன் அணுகலும் அனையவன் கூறும். நன்று நன்று நின் ஆற்றலும் ஆண்மையும் நம்மை வென்றியே எனின் யாவரும் மேல் உனை வியப்பார். நின்று நீ சில மொழிவது என் கடிது நேருதியால் வென்றி வீரரும் தமை புகழ் கிற்பரோ வென்றான். என்ன ஒன்னலன் கிடைத்தனன் வீரனும் எதிர்ந்தான். அன்ன பான்மையர் வாழ மராடினர் அகல்வான். மின்னு மாமுகில் தோன்றியே எதிரெதிர் விரிந்து பின்னருள் புகுந்துடனுடன் செறிந்த பெற்றிமை போல். சென்னி நாடுவர் களத்தினை நாடுவர் செவிதாள் கன்ன நாடுவர் புயங்களை நாடுவர் கரங்கள் உன்னி நாடுவர் உரத்தினை நாடுவர் உகளப் பொன்னின் வார்கழல் நாடுவர் வாழமர் புரிவார். இணங்கு நீரவர் இருவரும் இணையென உறுப்பில் அணங்கு செய்திடும் மரபினால் ஆயிடை உய்ப்பார். நுணங்கு பிஞ்சையின் வன்மையான் நொய்தின் மாற்றிடுவார். மணங்கொள் செந்நிறவாள் கொடே வட்டனை வருவார். போதம் இன்னதில் எம்பிரான் தூதுவன் பொருவான் ஏதி கொண்டுளான் தன்னையான் பலிந்திடல் இயல்போ.
ஆதலால் இவன் படை முறை வெல்வதே அரண் என்று ஓதிசேர் உளம் கொண்டனன் இடை தெரிந்துற்றான். இடை புகுந்து அதிவீரனது அடிகளோர் இரண்டும் முடியும் ஆகமும் தோள்களும் ஆங்கொரு முறையே சுடர் பிறங்கிய வாளினால் ஆண்டகை துணித்து கடிது வீட்டினன் நடுவன் வந்தவன் உயிர் கவர்ந்தான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமல கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.